நெல்லிக்காயில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஆனாலும் நெல்லிக்காய் அப்படியே கொடுத்தாலும் சில பேருக்கு பிடிக்காது. ஜூஸ் போட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிறவங்க இது மாதிரி தேன் நெல்லிக்காயை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுட்டு வாங்க டெய்லியும் காலையில். அப்படி சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரு கருன்னு வளரும். நிறைய பேருக்கு வந்து வயிறு புண்ணு இருந்துச்சுன்னா சரியாகும், கண் எரிச்சல் சரியாகும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குதுல. ஃபஸ்ட்டு வந்து நெல்லிக்காயை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆவி காட்டி மட்டும்தான் வேக வைக்கணும், தண்ணியில் போட்டுறாதீங்க. ஆவி காட்டி எடுத்துட்டு அதை அப்படியே வந்து சன்னில் வந்து வச்சுருங்க. ஒரு 4 to 5 hours அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ட்ரை ஆனதுக்கப்புறமா அந்த நெல்லிக்காயை வந்துட்டு ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபுல்லாக அது முழுகிற அளவுக்கு சுத்தமான தேன் அதை நல்லா வந்து முழுகிற அளவுக்கு வந்து நல்லா வந்து போட்டுக்கோங்க. அது நல்லா முழுகிட்ட பிறகு மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் டெய்லியும் ஒரு 3 நாளைக்கு வெயிலில் வச்சு வச்சு எடுங்க. அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்டு வாங்க. ரொம்ப ஹெல்த்துக்கு.